140 கோடி மக்கள் தான் முக்கியம். 50% வரி போட்ட டிரம்புக்கு மத்திய அரசு கொடுத்த பதிலடி. நம் நாட்டிற்கு ஏற்கனவே 25% வரியை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விதித்திருந்தார். இன்று கூடுதலாக 25% வரியை விதித்துள்ளார். இதனால் நம் நாட்டிற்கான அமெரிக்காவின் மொத்த வரி 50% அதிகரித்துள்ளது. இதற்கு மத்திய அரசு பதிலடி கொடுத்துள்ளது. அதில் தேச நலனுக்காக எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா இந்தியா மீது கூடுதல் வரிகளை விதிக்க முடிவு செய்திருப்பது துரதிருஷ்டவசமானது. இது நியாயமற்றவை. 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியா தனது சொந்த நாட்டின் நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என பதிலடி கொடுத்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். கச்சா எண்ணெய்க்கு இந்தியா வழங்கும் பணத்தை வைத்து ரஷ்யா உக்ரைன் போரை தொடர்வதாக ட்ரம்ப் கூறி வருகிறார். ஆனால் நம் நாடு கண்டுகொள்ளவில்லை. ரஷ்யாவிற்கும் நம் நாட்டிற்கும் இருக்கும் நீண்டகால பந்தம் காரணமாக தொடர்ந்து கச்சா எண்ணெயை வாங்கி வருகிறோம். இதனால் ட்ரம்ப் கடும் கோபமடைந்தார். முதல் கட்டமாக கடந்த 1ஆம் தேதி இந்தியா மீது 25% வரியை ட்ரம்ப் விதித்தார். இந்த வரி விதிப்பு 7ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று கூறினார். மேலும் இடைப்பட்ட காலத்திலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கூறினார். ஆனால் மத்திய அரசு ஏற்கவில்லை. இதையடுத்து இன்று கூடுதலாக 25% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் நம் நாட்டிற்கு மொத்தம் 50% வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு மத்திய அரசு பதிலடி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: சமீப காலமாக இந்தியாவை அமெரிக்கா குறிவைத்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை டார்கெட் செய்கிறது. இந்த பிரச்சனையில் நாங்கள் எங்களின் நிலைப்பாடு மற்றும் இறக்குமதி குறித்த உண்மை தன்மையை மார்க்கெட் நிலவரம் அடிப்படையில் எடுத்து கூறிவிட்டோம். இந்தியாவில் உள்ள 1.4 பில்லியன் மக்களுக்கான எரிசக்தி தேவையை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தை சொல்லிவிட்டோம். ஆனாலும் பல நாடுகளைப் போல் எங்களின் தேச நலனுக்காக எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா இந்தியா மீது கூடுதல் வரிகளை விதிக்க முடிவு செய்திருப்பது துரதிருஷ்டவசமானது. இந்த நடவடிக்கைகள் நியாயமற்றவை, காரணமற்றவை என்பதை நாங்கள் மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம். இந்தியா தனது சொந்த நாட்டின் நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.